அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். 5 நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. ஹசரத் யாக்கூப் நபிக்கு ஏற்பட்ட சோதனை. மற்ற இறை தூதர்களைப் போன்று யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் பல சோதனைகளை சகிக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது. உயிர், பொருள், குழந்தைகள் என ஒன்றன் பின் ஒன்றாக ஏற்பட்ட சோதனைகளை தாங்கிக் கொண்டார்கள். குறிப்பாக குழந்தை பிரிவு விஷயத்தில் நீண்டகால சோதனையில் ஆழ்த்தப்பட்டிருந்தார்கள். முதுமையில் பாசமிகு புதல்வர் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் பிரிவால் அழுதழுது தமது பார்வையை இழந்தார்கள். இந்த சோகம் மாறும் முன் புன்யாமின் என்ற மற்றொரு புதல்வரையும் பிரிந்து வாடினார்கள். இந்த துயரங்களுக்கிடையே அல்லாஹ்வின் அறநெறி அழைப்பு பணியில் மக்களின் நிராகரிப்பால் ஏற்பட்ட துயரம் வேறு. இருந்தபோதிலும் எல்லா துயரங்களையும் சகித்து அல்லாஹுக்காக நன்றி செலுத்திய வண்ணம் அந்த அல்லாஹ்விடமே உதவிகளை வேண்டிக் கொண்டே இருந்தார்கள். இந்த நன்றிக்கும் பொறுமைக்கும் வெகுமதியாக பிரிந்து விட்டிருந்த புதல்வர்களை சந்திக்க வைத்தான் அல்லாஹ். அத்துடன் இழந்த பார்வையும் மீள செய்தான். பொறுமையாளர்களுக்கு நிச்சயமாக அல்லாஹ் தஆலா இவ்வாறே தனது வெகுமதிகளை அருளுகிறான். இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல். உப்பு நீரை மதுரமாக்குதல். கடல் தண்ணீர் ஓர்ப்பானது. இதை குடிக்க தகுந்த மதுரமான நன்னீராக மாற்றும் அல்லாஹ்வின் ஆற்றலை பாரீர். இந்த கடல் நீர் ஆவியாக மாற்றி மேகங்கள் மூலம் மேலே எழ செய்கின்றான். பிறகு அதை சுவையானதாக மாற்றி மழையாக பொழிய செய்கிறான். இதனால் மனிதனும் மற்ற உயிரினங்களும் தாவரங்களும் பயனடைகின்றன. இவ்வாறு வினோதங்களை நிகழ்த்துபவன் யார்? அல்லாஹ்வின் ஆற்றலின்றி வேறென்ன? மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. தொழுகை பாவங்களை அழிக்கும். ஒருவரின் வீட்டின் வாசல் அருகே ஓர் ஆறு இருந்து அதில் அவர் தினசரி 5 தடவை குளித்தால் அவரது மேனியில் அழுக்கு இருக்குமா என்று நபி அவர்கள் வினவிய போது, அழுக்கு அறவே இருக்காது யா ரசூலுல்லாஹ் என சஹாபாக்கள் பதிலளித்தார்கள். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஐங்கால தொழுகைகளும் இவ்வாறுதான், அவற்றின் காரணமாக அல்லாஹ் தஆலா பாவங்களை அழித்து விடுகின்றான் என்று அருளினார்கள். இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்படுகிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. தரையில் அமர்ந்து சாப்பிடுதல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்மை தரையில் அமர்வார்கள், மேலும் தரையில் அமர்ந்துதான் சாப்பிடுவார்கள் என இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விவரித்தார்கள். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. குர்ஆன் ஓதுவது, அதன்படி செயல்படுவது. எவர் குர்ஆனை ஓதி அதன்படி அமல் செய்கிறாரோ அவருடைய பெற்றோருக்கு மறுமை நாளில் ஒரு கிரீடம் அணிவிக்கப்படும். அதன் ஒளி சூரியனை விட பிரகாசமானதாக இருக்கும் என்று இருக்க, அதன்படி நடந்தவருக்கு எவ்வளவு பெரிய அந்தஸ்து கிடைக்கும் என்பதை நீங்களே விளங்கிக் கொள்ளுங்கள். குர்ஆன் ஓதி அதன்படி அமல் செய்வதென்பது இறைவழி பாதையான ஆலிம் ஹாஃபீஸுகளாக ஆக்குவது என்பதை உலமாக்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. முஸ்லீமை பற்றி புறம் பேசுவதன் தண்டனை. ஒரு முஸ்லீமை பற்றி புறம் பேசி அதற்கு பகரமாக ஒரு கவல உணவை உண்ணுபவருக்கு மறுமை நாளில் அல்லாஹ் தஆலா நரகத்தின் ஒரு கவல உணவை உண்ண கொடுப்பான். மேலும் ஒரு முஸ்லீமை அவமானப்படுத்தி அதற்கு பகரமாக ஒரு ஆடை கிடைத்து அதை அணிபவருக்கு மறுமை நாளில் அல்லாஹ் தஆலா அதே அளவு நரக ஆடையை அணிப்ப செய்வான் என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. உலகத்தாரின் வீடும் பொருளும். மறுமையில் எவருக்கு வீடு இல்லையோ அவருக்கு உலகமே வீடாகும். மேலும் மறுமையில் எவருக்கு எச்செல்வமும் இல்லையோ அவருக்கு உலகமே செல்வமாகும். அறிவீனர்கள் உலகத்தை நேசிப்பார்கள் என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். முஸ்னத் அஹ்மதிலே பதிவு செய்யப்படுகிறது. எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. இறந்தவர்கள் மறுமையில் மீள்வார்கள். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், மண்ணறைகளில் உள்ளவை எழுப்பப்படுவதையும் அவற்றின் நெஞ்சங்களில் உள்ள ரகசியங்களில் வெளியாக்கப்படுவதும் என்பதையும் அவன் அறிந்து கொள்ளவில்லையா என்று மனிதர்களை பற்றி அல்லாஹ் கேட்கிறான் சூரா ஆதியாத்திலே. ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். உடல் வலிக்கான சிகிச்சை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமூகத்திற்கு சென்ற உஸ்மான் பின் அபுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தமது உடல் வலி பற்றி கூறினார்கள். அதற்கு நபி அவர்கள், எங்கு வலியுள்ளதோ அங்கே கையை வைத்து 3 முறை கீழ்கண்ட துஆவை ஓதுங்கள் என பகர்ந்தார்கள். அஊது பில்லாஹி வ குதுரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிரு. பொருள், அல்லாஹ் மற்றும் அவனது ஆற்றலை கொண்டு நான் அஞ்சுகின்ற எனது வலியிலிருந்து நிவாரணம் வேண்டுகிறேன் என்பதாகும். அவ்வாறே அந்த சஹாபி செய்து சுகமடைந்தார். பிறகு அவர் தமது குடும்பத்தினருக்கும் மற்றவருக்கும் இந்த துஆவை கற்றுக் கொடுத்தார்கள். பத்தாவது தலைப்பு குர்ஆன் அறிவுரை. குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான், நீங்கள் அல்லாஹ்வின் பாதையில் தாராளமாக செலவு செய்யுங்கள், இன்னும் உங்கள் கைகளாலேயே உங்களை அழிவின் பக்கம் கொண்டு செல்லாதீர்கள், இன்னும் நன்மை செய்யுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் நன்மை செய்வோரை நேசிக்கிறான் என சூரா பக்ராவிலே அல்லாஹ் கூறுகிறான். வல்ல அல்லாஹ் எந்த நலவை கேட்டோமோ அதை செய்யக்கூடிய பாக்கியத்தையும், எதை விட்டும் அல்லாஹ் தவிர்ந்திருக்க கூறுகிறானோ அதை விட்டும் தவிர்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. சுப்ஹான் அல்லாஹ் பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.